அது இந்த வருஷம் குமுலேஷன் அக்கௌண்ட் ரொம்ப அதிகம். அதனால் என்ன ஆகுதுன்னா இவங்கெல்லாம் ட்ராவலிங்லேயே இருக்காங்க. அதனால் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் ஏற்படுது. அந்தந்த நாளுடைய கிரகங்கள் தான். நம்ம இன்றைக்கி ஜாலியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்க போகிறோம் அப்படின்னு அந்த கிரகங்கள் வந்து அனுகிரகம் இருந்தால், பாதகாதிபதி வீடு என்பதால் லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள் சார். இது மாதிரி இவ்வளோ சம்மந்தப்பட்ட தீயணைப்புத்துறை, புலனாய்வுத்துறை, குற்ற புலனாய்வுத்துறை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப டென்ஷனான ஜாபாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ரொம்ப பெரிய பிரச்சனையை நீங்கள் எதிர்கொள்வீங்க சார். உடல் உறுப்புகள் நமது பொறுப்புகளைப் போலவே உறுப்புகளையும் மதிக்க நமக்கு தெரிய வேண்டும். இந்த சூரியன் உங்களுக்கு பாதகாதிபதி, பாதகாதிபதி சூரியனோட மூணு ஆறு கூடியவன் சேரும்போது ஹிருதய சம்பந்தப்பட்ட. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆறு கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். ஆறு கிரகம் என்னதாங்க பயிற்சி, ஒண்ணுமாங்க இந்த பயிற்சி முடியல என்றால் அது இந்த வருஷம் குமுலேஷன் அக்கௌண்ட் ரொம்ப அதிகம். அதனால் என்ன ஆகுதுன்னா இவங்கெல்லாம் ட்ராவலிங்லேயே இருக்காங்க. அதனால் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டிலே ராகு பகவானும், ஆறாம் வீட்டிலே சனி பகவானும், ஏழாம் வீட்டிலே சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். ரெண்டு ஏழு கூடையவர் இவர். அந்த ரெண்டு ஏழு கூடையவர் வந்து உங்களுக்கு சனி செவ்வாய் பகவான், அந்த சுக்கிரன் ராசிநாதன் ஏழாம் வீட்டில் இருக்கார். ஏழாம் வீட்டிலே ராசிநாதன் இருக்கும்போது ஒய்ஃப் கூட ஜாலியாக இருக்கணும்னு உங்களுக்கு தோணும். ஆனால் பிரச்சனை என்னென்னா உங்களுக்கு அதுக்கு டைம் கிடைக்காது. எங்கேயாவது வெளியே போய் ட்ரிப் போகலாம், ஒய்ஃபை கூட்டிகிட்டு எங்கே எங்கேயாவது ஊட்டி கொடைக்கானல்னு போகலான்னு தோணும். ஆனால் அதுக்கு டைம் கிடைக்காது. இதே மாதிரியே நடக்கும். நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். நாம் சந்தோஷமாக இருக்கின்ற அந்த தருணங்களை தருவிப்பதெல்லாம் என்ன அப்படின்னா அந்தந்த நாளுடைய கிரகங்கள் தான். நம்ம இன்றைக்கி ஜாலியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்க போகிறோம் அப்படின்னு அந்த கிரகங்கள் வந்து அனுகிரகம் இருந்தால் எல்லா தினமும் நல்ல தினம்தான். இல்லை இன்றைக்கி நாள் டென்ஷன் அப்படின்னா அது நினைக்கிறதா நடக்கும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பதினொன்றாம் வீட்டிலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ரெண்டு ஏழுக்குடைய செவ்வாய் பகவான் பதினொன்றாம் வீடு ஆகப்பட்ட பாதகாதிபதி சூரியன் வீட்டில் இருக்கிறார். இது மிக மோசமான ஒரு அமைப்பை தருகின்ற ஒரு விஷயம். என்றுமே நண்பர்களே, ரெண்டு ஏழுக்குடையவன் வந்து இந்த மாதிரி மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சா என்ன ஆகும்? அப்படி மறைஞ்சா என்ன ஆகும் அப்படின்னா ஒய்ஃப் கூட கான்ட்ரவர்சி வரும், ஒய்ஃப் கூட பிரச்சனைகள் வரும், ஒய்ஃப் உங்களை விட்டு தள்ளி போவாங்க, ஒய்ஃப் உங்களை விட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும். ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது செய்யாத பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்கள் பேர் அடிபடும். எதுக்கு எடுத்தாலும் உங்கள் பேர் தான் அடிபடும். அது என்னன்னு தெரில. உலகத்தில் ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்கள் மனைவிட்டு நல்ல பேர் எடுக்கிறது தான். அதை எடுத்துட்டிங்கன்னா உலகத்தில் வேறு எந்த நல்ல பேரும் எடுக்க தேவையில்லை. ஆனால் அது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. சார் ஜனாதிபதி விருது கூட வாங்கிடலாம் சார், இது மட்டும் வாங்க முடியாது. ஏன்னா உங்களோட ஏ டு இசட் உங்களுக்கு தெரியும். டேய் டேய் நீ எப்போ எப்படி எப்படி மூஞ்சி வச்சுக்கோன்னு எனக்கு தெரியும்டா அப்படிங்கிற மாதிரி இவங்கள்ட்ட நல்ல பேர் வாங்குறது தான் கஷ்டம். அது அதுக்காக நீங்கள் போராடுவீங்க. என்ன தான் மெனக்கெடுங்க, அதில் ஒன்று சொல்லுவாங்க, என்ன தான் மெனக்கெடுங்க, இப்போது பயங்கரமான பய ரால் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கிட்டு வாங்க, அந்த காரில் ஒரு முருகன் படம் இல்லையான்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய உலகம் வேறு, நம்ம உலகம் வேறு. அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஏழு கூடியவன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வார்த்தைகளை ரொம்ப சென்சிட்டிவாக பேசணும், கணக்கு பேசக்கூடாது. இந்த புடவை எப்படி இருக்குன்னா ரொம்ப அழகாக இருக்குது, இதை கட்டினா அப்படின்னு நயன்தாரா மாதிரி இருப்பீங்க அப்படின்னு சொல்லணும். இந்த புடவை எப்படி இருக்கு, இந்த புடவையா சரவணா சொல்ல அன்னைக்கு எடுத்துமே நாலாயிரத்தி முந்நூறுரூவா அப்படின்னீங்கன்னா மாட்டிக்குவீங்க. எந்த நேரத்தில் எதை சொல்லணுங்கிறத தெரிஞ்சுட்டு சொல்லுங்கள். அவங்களுக்கும் தெரியும் அந்த புடவை நல்லா இல்லைன்னு, சும்மா தான் கேட்குறாங்க. புரியுதா? அப்பப்போ எவாலுவேஷன் பண்ணுவாங்க, நீங்கள் போற்றி போற்றி சொல்கிறீங்களா இல்லையான்னு. அது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரி, ஆ ரொம்ப பிரமாதமாக இருக்குது, வெரி குட் வெரி குட். எது சொன்னாலும் உங்கள் வார்த்தை அதான் மட்டும்தான் இருக்கணும், வேறு எதுவும் இருக்கக்கூடாது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. பதினொன்றாம் இடத்துல இருக்கின்ற செவ்வாய் பகவான் உங்களுக்கு பாதகாதிபதி வீடு என்பதால் லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக பண்ணுங்க. சார் இது மாதிரி இவ்வளோ இடம் இருக்குது சார், இதுக்கு முன்னாடி வந்து புறம்போக்கு இடம் இவ்வளோ இருக்குது சார், அதையும் சேர்த்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஒரே விஷயமா உங்களுக்கு வந்து இது முடிஞ்சிடும். ஏதாவது ஒன்று சொல்லி நம்ம தள்ள கட்டி ஒன்று அவனுக்கு, அவ்வளோதான், அதுக்காக தான் வந்திருக்கான். அது நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டால் அது இந்த ஜென்மத்துக்கு அதுக்கு உங்களுக்கு பட்டா கிடைக்காது. அது ஒரு புறம்போக்கு இடம், அது ஒரு இந்த மாதிரி சம்திங் சொல்கிறாங்களே, ஏரி இங்கே தான் சார் இருந்தது, என் ஏரி எவனோ விற்றுட்டான் சார் அப்படிங்கிற மாதிரி உங்களை கூப்பிட்டு செலெக்ஷன் பண்ணி உங்கள்கிட்ட விற்றுட்டு போவாங்க. ஸோ பத்திரத்தை படித்து பாருங்கள். உங்களுக்கு அரசு ரீதியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்தால் அதை நீங்கள் ப்ரொசீட் பண்ணால் போதும். அல்லாமல் தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்து மாட்டிக்காதீங்க. பதினொன்றாம் இடத்துல போலீஸ்காரர்களுக்கெல்லாம் மன அழுத்தம் ஏற்படும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இந்த காவல்துறை சம்மந்தப்பட்ட தீயணைப்புத்துறை, புலனாய்வுத்துறை, குற்ற புலனாய்வுத்துறை மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப டென்ஷனான ஜாபாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ரொம்ப இந்த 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 நாற்பது நாள் ரொம்ப ட டென்ஷனாக நீங்கள் கழிக்கிற மாதிரி ஆகும். ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வந்து விட்டார். சுக்கிர பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கும்போது ஒரே ரொமான்ஸாக வரும். அதான் நான் சொன்னேன், உங்களுக்கு லவ் பண்ணலான்னு தோணும், ஆனால் லவ் பண்ண டைம் கிடைக்காது. அதான் பெரிய பிரச்சனை. ஏழாம் இடத்துல இருக்கின்ற சுக்கிரன் விதவிதமாக லவ் பண்ண உங்களுக்கு ஐடியாலாம் கொடுப்பார். ஆனால் ஒன்றுத்துக்கு கூட இந்த மேனேஜர் இவன் இருக்கானே இந்த ஆஃபீஸில், இந்த ஆள் சீக்கிரம் வீட்டுக்கு கூட்டா தானே வீட்டுக்கு போய் லவ் பண்ணுறது. சீம் இடத்துல சதீஷ்கிட்ட கேட்பேன், என்ன சதீஷ் லவ் எல்லாம் எப்படி போகுது? வீட்டுக்கு கூட்டா தானேண்ணா எனக்கு நான் லவ் பண்ணுறது, வீட்டுக்கே தான் விட மாட்டேங்கிறீங்களே. நியாயமான கோரிக்கை தான். நம்மளை எனி டைம் ஆஃபீஸ்லேயே வச்சுக்கிட்டு லவ் பண்ணு லவ் பண்ணுனா நான் எங்கேயா லவ் பண்ணுறது? அந்த மாதிரி தான். எட்டாம் இடத்துல உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியனோடு சேர்ந்த குரு என்பதால், சூரியன் பதினொன்று கூடையவன், குரு மூணு ஆறு கூடிய என்பதால் வயிறு கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த நாற்பது நாளில் அதிகம். யாராவது சரக்கு போடுறீங்க, நான் வந்து இது மாதிரி ஆறு மணிக்கு மேலே ஆட்டோ ஓடாதுன்னீங்கன்னா தயவுசெய்து மறந்துடுங்க. அதுக்கு மேலே ரொம்ப பெரிய பிரச்சனையை நீங்கள் எதிர்கொள்வீங்க. சார், உடல் உறுப்புகள் நமது பொறுப்புகளைப் போலவே உறுப்புகளையும் மதிக்க நமக்கு தெரிய வேண்டும். நீங்கள் உங்கள் நல்ல பொறுப்பாக இருக்கீங்க, அப்பாவா அண்ணனா நல்ல பொறுப்பாக இருக்கீங்க. நமது பொறுப்புகளைப் போலவே நமது உறுப்புகளையும் மதியுங்கள். ஆனால் உடலுக்கு சந்தோஷத்தை கொடுங்க. புலன்களை நஷ்டப்படுத்துவது போதை அல்ல, புலன்களை வாழ வைப்பது தான் போதை. நல்லா சாப்பிட்டு தூங்குனா அதுதான் போதை. தூங்க விடாமல் வேற ஒரு வஸ்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அது போதை கிடையாது. அது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சூரியன் உங்களுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி சூரியனோட மூணு ஆறு கூடியவன் சேரும்போது ஹிருதய சம்மந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நெஞ்சு வலி, மார் வலிக்குது சார், இங்கே என்னன்னே தெரியல, ஒரே கேஸ்ட்ரிக்காக இருக்குது. நீங்களாக ஒரு முடிவுக்கு வராதிங்க. இப்போல்லாம் டாக்டர் சொல்கிறான், ஏதாவது முடியலன்னா ஓடி போய் ஸ்கேன் எடுத்து பாருங்கள், ஏதோ மேசிவுங்கிறாங்க, அதுங்கிறாங்க, இதுங்கிறாங்க, கண்ணுக்கே தெரியாமல் வந்துருங்கிறாங்க. எப்படி எப்படிலாம் நமக்கு வந்து பயமுறுத்தணுமோ அப்படி இப்படிலாம் மெடிக்கல் சயின்ஸ் நம்மளை பயமுறுத்திட்டு இருக்கு. அதனால் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பதினொன்றாம் இடத்துல இருக்குது. அதே மாதிரி பத்தாம் இடத்துல இருக்கின்ற புத பகவான், பத்தாம் இடத்தில் இருக்கின்ற புத பகவானால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்றால், ஒம்பது குடைவன் பத்தாம் வீட்டு இருக்கும்போது புதிய ஜாப், புதிய தொழில், புதிய கடை. உங்கள் ஓனர் இருப்பார், ஒரு கடை வச்சிருப்பார். போகும்போது இந்த கடையை யார்கிட்ட கொடுக்குறதுன்னு தெரில, உன்னுடைய சின்சியாரிட்டிக்காக உனக்கு இந்த கடையை நானே உனக்கே ப்ரெசென்ட் பண்ணுறேன், இந்த கடையை நீயே வச்சுக்கோ என்று சொல்லி கொடுத்துருவார். அந்த மாதிரியான அற்புதங்கள்லாம் ஏற்படும். ஒரு நான் நேற்று வரைக்கும் நான் ஒரு எம்ப்ளாயி, ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு வந்து இந்த கடையே கிடச்சிருச்சு, இந்த கடைக்கு ஓனர் நான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படும். இந்த மாதிரி புதன் பத்தில் வரும்போது கவிதை கதையெல்லாம் எழுதுவீங்க உட்காந்து. அப்படி அந்த சீனில் அப்படி பேச ஆரம்பிச்சுன்னா ஐயோ காலையிலேயே உலகத்திலே ஒரு பெரிய கஷ்டம் டைரக்டருங்க கூட பழகிறதெல்லாம். இந்த டைரக்டருங்க, அசிஸ்டன்ட் டைரக்டருங்க, ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் இவங்க கூடலாம் ட்ராவல் பண்ணி பாருங்கள். நைட்டு நாலு மணிக்கு எந்திரிச்சு திடீர்னு ஐயோ எனக்கு வந்துருச்சு எனக்கு வந்துருச்சும்பாங்க. என்ன வந்துருச்சு அப்படின்னா கேரக்டர் வந்துருச்சான். என்ன நான்லாம் வாழ்ந்திருக்கேன் இவங்களோட, அதனால சொல்கிறேன், இவங்களோட வாழ்கிறதுக்கு நீங்கள் எங்கேயாவது தூங்க முடியா? அதாவது அந்த கேரக்டர் என்ன பண்ணுறான்னு கேளேன், என்ன பண்ணுறான் அந்த கேரக்டர், இந்த கேரக்டர் தூங்கணும் ப்ளீஸ். அந்த மாதிரிலாம் உங்களுக்கு கதை மேலே காவியம் மேலே இன்ட்ரெஸ்ட்லாம் வந்துடும். ஒரு ஸ்வீட்டு கடையே ஸ்வீட்டு சாப்பிடுகிறதே ஆச்சரியக்குறி, அந்த மாதிரி புக்கெல்லாம் எழுதுவீங்க. என்ன சார் கிண்டல் பண்ணுறீங்களா சார்? அவனுக்கு என்னென்ன வருமோ அதை இது எழுதுகிறோம். எனிவே எழுதணும், படிக்கணும், அந்த இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வரும்னு சொல்ல வரேன். ஆக இந்த மாதம் ஆறு கிரக பயிற்சி ரொம்ப அற்புதமான பலன்களை தரும். ஒய்ஃப் கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க இருங்க இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா, ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாக இருக்கிறது. மலேசியாவுக்கு வார வாரம் வருகிறேன். மலேசிய நண்பர்கள் என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.